ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் மேலே பரிதாபப்படுறதுக்கு ஒருத்தருமே இல்லையே அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த அனுதின KANMALAI THAEN நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இன்றைய செய்தி உங்களுக்கு தான். நான் எவ்வளவோ உண்மையாக நடந்தும் அல்லது நான் என்னோடய கடமையில் உண்மையாக இருந்தால் கூட என் மேலே பரிதாபப்படாமல் என்னை அவமானப்படுத்துவதே தன் தொழிலாக நடக்கிற ஒரு கூட்டத்தின் நடுவில் இருந்து இந்த KANMALAI THAEN நிகழ்ச்சியை கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, மனிதர்கள் உங்கள் மீது பரிதாபப்படலாம் இருக்கலாம், படாமல் இருக்கலாம், சொந்தங்கள் பரிதாபப்படாமல் இருக்கலாம், உடன்பிறப்புகள் உங்கள் மீது பரிதாபப்படும். உங்களுக்கு கஷ்டம் தெரியும், உங்களுடைய தேவைகள் தெரியும், உங்கள் நெருக்கடிகள் தெரியும், உங்களுடைய கண்ணீர்கள் தெரியும், நீங்கள் படுகிற அவமானங்கள் தெரியும், உங்களுக்கு இருக்கிற உடைந்த நொறுங்கிய இருதயம் உங்களுக்கு தெரியும். எல்லாம் இருந்தும் வேடிக்கை பார்க்கிற நடுவிலே நீங்கள் இருந்தீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களை முழுவதும் அறிந்த ஒருவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அவர் கண்டிப்பாக பரிதாபப்படுவார். அவர் தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அநேக ஜனம் இருக்குது. எதுக்கு பரிதாபப்படுறதுக்கு இல்லை, அவங்க மேலேயே அவங்க என்ன செய்வாங்க, பரிதாபப்பட்டுக்கிடுவாங்க. இப்படி ஒரு பேர் நிறைய கூட்டம் பெருகிட்டு. அதான் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது எழுதுவார். 2 தீமோத்தேயுன்னு நினைக்கிறேன். தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்லுவார், இந்த கடைசி நாட்களில் கொடிய காலம் வரும் என்று அறிவீர்களாக அப்படின்ட்டு ஒரு பெரிய பட்டியல் போடுவார். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சுகபோக பிரியர்களாய், அதாவது அவங்கள, அது 4ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி பார்த்தீங்க அப்படின்னா
தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும்.
பார்த்தீங்களா, சுகபோக தங்களே என்ன செய்வாங்க. தொடக்கத்தை பாருங்கள், 2ஆம் வசனம்,
எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும்.
தற்பிரியராய், தாமலே பிரியப்பட்டுக்கிடுவாங்க. தான், மனைவி, பிள்ளைகள், இந்த இதுக்குள்ளே இவங்களை பற்றி தான் அவங்களுக்கு பரிதாபம் வரும். வேறு யாரை பற்றி அவங்களை எவ்வளவு அவங்களுக்கு இருந்தாலும் சரி, சுய, அதாவது தற்பிரிய, தன்னை பற்றியே அப்படி ஒரு கூட்டத்தில் கிடந்தால் ஒன்றும் பயப்படாதீங்க. நம்மில் பரிதாபப்படுகிறவர் இன்னைக்கு அவர் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மை வாழ வைப்பதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். மேன்மைப்படுத்துவதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்மை காப்பாற்றுவதற்கு, பிழைப்பூட்டுவதற்கு இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அதை மட்டும் மறந்துனாங்க. யோபு சொன்னா பார்த்தீங்களா, எவனாவது அவன் மேலே பரிதாபப்பட்டானா பார்த்தீங்களா? யோபின் மீது ஒருத்தர் பரிதாபப்படலை. யோபுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு கஷ்டம். வேலைக்காரன் முத கூட பரிதாபப்படலை.
ஆனால் ஆண்டவர் என்ன செய்வார்? பரிதாபப்படுவார். யோனா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் கொடுத்த பதில் தான். ஒரு ஆமணக்கு செடி அழிஞ்சு போச்சுன்னு உட்காந்து ஆள் தான். யார் பாருங்கள், ஒரு யோனா யார் மேலே பரிதாபப்படக்கூடாது, அவன் தனக்கு உட்கார்ந்துருக்கிற நிழல் போயிட்டேன்னு நினச்சான். ஆனால் ஆண்டவர் அடிச்சார் பாருங்க. 4ஆம் அதிகாரத்துடைய கடைசி வசனம்,
வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கும் அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார்.
பரிதவியாமல் இருப்பேனோ. உங்களுக்காக கண்டிப்பாக கர்த்தர் பரிதாபப்படுவார். உங்களுக்கு நெருக்கடி தெரியும். ஆண்டவர் மனுஷன் அப்படியே அறிஞ்சிருக்கிறார். 3 நாள் உட்காந்து பிரசங்கம் கேட்டாங்க. ஆண்டவர் சொன்னார், இவங்களை பசியாக அனுப்பிவிட எனக்கு மனதில் அப்போ நான் அவர்கள் மீது பரிதாபப்படுகிறேன். அவர்கள் மீது என்ன செய்ய பரிதாபப்படுவேன். அவங்க போகும்போது ஏதாவது சாப்பிட்டு போனியா அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து 7 அப்பம் சில மீன்களை வாங்கி ஆசீர்வதிச்சு எல்லாரும் என்ன செய்தாங்க, திருப்தியாக சாப்பிட்டு மீதியானது என்ன செய்தாங்க, கொண்டு போனாங்கன்னு. அதே போல் உங்கள் மீது பரிதாபப்படுற ஒருத்தர் இல்லையா, இயேசு இருக்கிறார், நிச்சயம் உங்களை வாழ வைப்பார். God bless you.